வணக்கம் செல்வகுமாரின் ஆகஸ்ட் முதல் டிசம்பர் வரை மழை எப்படி நீண்டகால வானிலை ஆய்வறிக்கை அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஜூலை இருபத்தி ஏழு ஞாயிற்றுக்கிழமை மாலை நிலவர பதிவு இந்த பதிவு விவசாயிகள் கேட்டுக்கொண்டதன் அடிப்படையில் பதிவு செய்யப்படுகிறது காரணம் பல்வேறு தகவல்கள் அவர்களை குழப்பியதன் காரணமாக அவர்களே பல வாய்வுகளை மேற்கொண்டு கடல் வெப்பம் குறைந்து விட்டது நீரோட்டம் வலுவில்லை இப்படியெல்லாம் தன்னைத்தானே குழப்பி கொண்டிருக்கிற காரணத்தினாலே ஏற்பட்டிருக்கக்கூடிய சந்தேகங்களுக்கு விடையளிக்கும் விதமான நீண்ட கால வானிலை ஆய்வறிக்கை பார்ப்போம் தற்பொழுது தென்மேற்கு பருவமழை இருபத்தி ஆறு சென்டிமீட்டர் அவளாஞ்சில பொழிந்த பிறகு தீவிரம் குறைந்திருக்கிறது இன்றைக்கு குறையும் என்று சொல்லியிருந்தோம் குறைந்திருக்கு நாளை மேலும் குறைந்து நாளை மறுநாள் இந்தச் சுற்றின் தென்மேற்கு பருவமழை விலகி கொஞ்சம் இடைவெளி கொடுக்கும் இதனிடையே வங்கக்கடலிலே வளிமண்டல சுழற்சி மேலடுக்கில் ஏற்பட போகிறது மேலடுக்கில் ஏற்படும் பொழுது ஒரு பரந்த வடிவில் ஏற்படும் எங்கன்னா ஆந்திர பிரதேசம் முதல் நிலநடுக்கோடு வரைக்கும் உள்ள பகுதியில் ஏற்படும் சரியாக சொல்லப்போனால் ஒட்டுமொத்த தென்மேற்கு வங்கக்கடல் முழுவதுமே தமிழ்நாடு இலங்கை உள்ளிட்ட பகுதிகளை அடக்கிய அதனை ஒட்டிய வங்கக்கடற்பகுதியிலிருந்து தெற்கு அந்தமான் கடற்பகுதி வரைக்கும் உள்ள கடற்பகுதியில் இந்த வளிமண்டல மேலெடுக்க சுழற்சி உருவாகும் உருவாகும் பொழுது வெப்பச்சலன இடிமழைப்பிடிவை தமிழ்நாட்டில் படிப்படியாக பரவலாக்கும் மாலை இரவிலே வெப்பச்சலன இடிமழைப்பிடிவு குறித்து இங்கே ஏற்கனவே விரிவான அறிக்கை ஒன்று சொல்லியிருக்கிறோம் ஏன் எப்படி ஏற்படுதுன்னு தென்மேற்கு பருவக்காற்றோட வேகம் குறையும் கொஞ்சம் காற்று வரும் அதில் கொஞ்சம் இருக்கக்கூடிய ஈரப்பதம் வெப்பத்தை லேசாகி மேலிடும் மேலிடும் பொழுது அதிக ஈரப்பதம் வந்தால் தான் ஜில்லுன்னு இருக்கும் காற்று அதனால் மழை பெறாது அளவான காற்று அளவான ஈரப்பதம் இருந்தால் அது மேலெழுந்து வரும்பொழுது கிழக்கு காற்றை சந்திக்கும் பொழுது மனிதனும் அது ரெண்டாம் தேதிக்கு மேலே காற்று சுழற்சி எதிர்த்து வளிமண்டல சுழற்சி குளிர்வித்து மழைப்பிடிப்பை ஏற்படுத்த போகுது முதல்ல டெல்டா வடகடலோரம் அப்புறம் அப்படியே புதுக்கோட்டை சிவகங்கை பிறகு அப்படியே உள் மாவட்டங்கள் கர்நாடக எல்லையோரம் தென் மாவட்டங்கள்னா எல்லா மாவட்டங்களுக்குமே ஆகஸ்ட்டு பன்னெண்டாம் தேதிக்குள்ளே நல்ல மழைப்பிடிப்பை கொடுக்கும் சரி தென்மேற்குப் பருவ மழை பொழிந்தால் காற்று பகுதிக்கு மழை கிடைக்காது பிரச்சனைக்குரிய பகுதி நிறைய இருக்கும் தென்மேற்குப் பிற மழையில் காற்று சுழற்சி உருவானாதான் அந்த பகுதியில் மழை பிடிப்பு கிடைக்கும் அந்த அந்த பிரச்சனைக்குரிய பகுதிக்கெல்லாம் மழை பிடிப்பி கிடைக்கப் போகிறது அடுத்தது பார்த்தீங்கன்னா வங்கக்கடலில் உருவாகக்கூடிய அந்த மேலடுக்கு சுழற்சி படிப்படியாக கீழடுக்கு சுழற்சியாக மாறி இடையெடுக்கும் சுழற்சியாக அதாவது சரியாக சொல்லப்படாமல் மூவாயிரம் கிலோமீட்டரு மூவாயிரம் மீட்டர் மன்னிக்கவும் மூன்று கிலோமீட்டர் உயரத்தில் உருவாகக்கூடிய அந்த காற்று சுழற்சி ரெண்டு கிலோமீட்டர் உயரத்துக்கு வரும் பிறகு ஒன்றரை கிலோமீட்டருக்கு வரும்போது ரெண்டாக பிரிந்து ஆந்திர ஆந்திரப்பிரதேச பகுதியை நோக்கி ஒரு ஒரு பகுதியும் குமரிக்கடல் வழியாக அரபிக்கடல் நோக்கி ஒரு பகுதியும் பிரியும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது ஆக அரபிக்கடல் நோக்கி போகும்பொழுது கேரளா கடலோரத்தில் ஒரு காற்று சுழற்சி அமையும் தென்மேற்கு பருவமழை பனிரெண்டாம் தேதி ஆகஸ்ட் பன்னிரெண்டுலேருந்து தீவிரமடையும் கேரள கடலோரத்தில் ஆகஸ்ட் ஆந்திர பிரதேச கடலோரத்துக்கு ஒன்று போய் அங்கேயும் ஆந்திர பிரதேச பகுதியில் தீவிரப்படுத்தும் அப்புறம் பிறகு தீவிரமடைந்து ஒடிசா கடலோரத்துக்கு போய் வட மாநிலங்கள் முழுவதும் தென்மேற்கு பருவமழையை கொடுத்து தீவிரப்படுத்தி உள்ளே போகும் ஆக இந்த பனிரெண்டாம் தேதி வரைக்கும் வளிமண்டல சுழற்சி நல்ல மழை கொடுக்கும் அதற்கு பிறகு கேரளாவிற்கும் தமிழ்நாட்டிற்கும் நல்ல மழை கொடுக்கும் தென்மேற்கு பருவமழை தொடங்கினாலும் காற்று சுழற்சி கேரளா பகுதியிலும் இருக்கும் ஆந்திர பகுதியிலையும் இருக்கும் அதனால் தென்மேற்கு பருவமழையும் படியும் தமிழ்நாட்டில் வளிமண்டல சுழற்சியும் இணைப்பு சுழற்சியால் பிணைக்கப்பட்டு கேரள சுழற்சியோடு ஆந்திர சுழற்சி இணைப்பு சுழற்சியால் பிணைக்கப்பட்டு வளிமண்டல சுழற்சி இருந்து கொண்டு மழை கொடுக்கும் ஆக மழை பொழிவு தொடர்ந்து இருக்கிறது இருபதாம் தேதி வரைக்கும் நல்ல மழைப்பொழிவு இறுதியில் ஆகஸ்ட் இறுதியில் காற்றழுத்த தாழ்வு பகுதி உருவாக வாய்ப்பு இருக்கு வடக்கு ஆந்திர பிரதேசம் தெற்கு ஒடிசாவில் அது நல்ல மழைப்பொழிவை கொடுக்கும் தென்மேற்கு பருவமழையும் கொடுக்கும் ஆக அந்த காற்றுப்பகுதிக்கு கொஞ்சம் அந்த நேரத்தில் கொஞ்சம் பிரச்சனை கொடுத்தாலும் மீண்டும் ஒரு இடைவெளி கிடைக்கும் அப்பொழுது நல்ல மழை பெருவி கொடுக்கும் செப்டம்பர் முதல் வாரத்துல செப்டம்பர் முதல் வாரத்துல கொஞ்சம் தென்மேற்கு பொறுமொழி கொஞ்சம் தீவிரம் குறைந்திருக்கும் அப்போ வளிமண்டல் சுழிச்சு ஒன்று வங்க உருவாக்கி மாலை இரவு இடிமழைப்பிடுவி கொடுக்கும் ஆக எல்லாம் மாறி மாறி நடக்கும் அப்ப காற்று பகுதிக்கும் மழை கிடைக்கும் தென்மேற்கு பருவமழை பெய்யக்கூடிய இடத்துலையும் மழைப்படி கிடைக்கும் அப்போ பதினைஞ்சு நாள் அங்கே பதினைஞ்சு நாள் இங்கே ஒரு பாதி நாள் ரெண்டு பக்கமுமே கிடைக்கும் இடிமழைப்பிடிவு ரெண்டு பக்கமுமே கிடைக்கும் கேரளாவில் பெய்யக்கூடிய மழை தென்மேற்கு பருவமழையாக இல்லாவிட்டாலும் இடிமழைப்பிடிவும் கொடுக்கும் வரக்கூடிய எட்டாம் தேதிக்கு மேல் கேரளாவில் பெய்யக்கூடிய மழை ஒரு இடிமழையாகத்தான் இருக்கும் காரணம் வளிமண்டல சுழற்சி குமரிக்கடல் வழியாக மேற்கு நோக்கி நகரும் பொழுது அங்கு ஒரு இடிமழைப்பிடிவை கொடுக்கும் அதுவும் ஒரு வளிமண்டல சுழற்சி காரணமாக பிறகு காற்றழுத்த தாழ்வு நிலையாக கீழுக்கு சுழற்சி அரபிக் கடலோரம் போய் அங்கே போய் கேரளா கடலோரம் கர்நாடக கரையோரெல்லாம் கொடுத்து கொண்டு வடக்கு நோக்கி பயணிக்கும் அந்த காற்று சுழற்சி இது வங்கக்கடல் சுழற்சி அப்படியே ஒடிசா நோக்கி பயணிக்கும் இப்படியே அந்த ஆகஸ்ட் மாதம் இருபதாம் தேதி வரை போக்கும் பிறகு வட மாநிலங்களில் மழைபிடியும் அந்த நிகழ்வு அடுத்தது இணைப்பு சுழற்சி கடற்கரையோரத்தில் தொடர்ந்து வளிமண்டல் சுழற்சி இருந்து கொண்டிருந்து மழைப்படிவை கொடுத்து கொண்டிருக்கும் தமிழ்நாட்டிலும் மேற்குத் தொடர்ச்சி மலையிலும் கேரளாவிலும் ஆக மாத இறுதியில் பதினஞ்சு தினங்களுக்கு மேல் நல்ல மழைப்பொழிவு கிடைக்க போகுது தென்மேற்கு பருவமழை பிற பகுதிகளிலையும் தமிழ்நாட்டில் மழை இருக்கும் சரி செப்டம்பர் மாதம் முதல் வாரத்தில் கொஞ்சம் தென்மேற்கு பருவமழை முதல் வாரத்தில் மட்டும் ஒரு ஏழு நாள் தீவிரம் குறைஞ்சிருக்கும் அப்போ தமிழ்நாட்டில் வெப்பச்சலன மழை காற்று சுழற்சி மழை தீவிரம் அடையும் மாலை இரவு மழைப்பொழிவு மாலை இரவு மழைப்பொழிவு அப்போ தீவிரமடையும் அது வந்து பெரும்பாலும் கடலோர மாவட்டங்கள் டெல்டா மாவட்டங்கள் இந்த பகுதியில் இருக்கும் அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா செப்டம்பர் இரண்டாவது வாரத்திலிருந்து ஆந்திர பிரதேசத்தில் உருவாகக்கூடிய நிகழ்வு செப்டம்பர் இரண்டாவது வாரத்திலிருந்து அக்டோபர் மாதம் பதினைஞ்சாம் தேதி வரைக்கும் தென்மேற்கு பருவமழை நீடிக்கும் அந்த உச்சபட்ச தீவிரமாக இருக்கும் ஆந்திர பிரதேசத்தில் உருவாகக்கூடிய காற்றழுத்த நிலை பகுதி மண்டலம் கூட உருவாக வாய்ப்பு இருக்குது இறுதிக்கட்ட தென்மேற்கு பருவமழையில் வலுவான நிகழ்விற்கு வாய்ப்பு இருக்குது அந்த கட்ட தென்மேற்கு பருவமழையில் உருவாகக்கூடிய நிகழ்வு ஆந்திரப்பிரதேசம் தெலுங்கானா கடந்து கர்நாடகா வழியாக மகாராஷ்டிரா அல்லது கோவா வழியாக அரபிக்கடலுக்கு போகும் அதனால் வலிமையான தென்மேற்கு பருவமழை கேரளாவில் உச்சபட்சமாக இருக்கும் மேற்கு தொடர்ச்சி மலை அணைகள் நிரம்பிய அணைகளை மீண்டும் மீண்டும் நிரப்பும் போல் தமிழ்நாட்டிலும் காற்று சுழற்சி அதாவது ஆந்திர பிரதேசத்தில் இருக்கும் என்பதனால தமிழ்நாட்டை ஒட்டிய வடகடலோர மாவட்டங்கள்லாம் நல்ல மழைப்பொடிவை கொடுக்கும் பிற மாவட்டங்களுக்கும் மழைப்பொடிவை கொடுக்கும் என்ன தெற்கு காற்று நுழையும் உள்ளேயே கடக்கும் பொழுது தெற்கு காற்று நுழையும் தெற்கு காற்று நுழைந்தாலே மேற்கு காற்றும் தெற்கு காற்றும் இணைந்து தென்மேற்கு பருவமழையினும் இணைந்த வெப்பச்சலன இடி பொழிவும் தமிழ்நாட்டிலே கிடைக்கும் காற்று சுழற்சியும் வங்கக்கடலில் உருவாக வாய்ப்பு இருக்குது செப்டம்பர் இறுதியில் அக்டோபர் முற்பகுதியிலையும் ஆக வங்கக்கடலில் வலிமையான வெப்பம் இருக்குது நல்லா புரிஞ்சுங்க அரபிக் கடலோரத்தில் மட்டும்தான் கொஞ்சம் வெப்பம் குறைஞ்சிருக்கு அதுவும் ரொம்ப குறையல இருபத்தொன்பது டிகிரி இருக்கு செல்சியஸு இருபத்தொன்பதுங்கிறது குறைவல்ல ஆனால் இருபத்தி எட்டும் இருக்கு சில இடங்களில் சில இடங்களில் இருபத்தி ஏழும் இருக்கு இருபத்தி ஏழு குறித்து நீங்கள் கவலைப்பட வேண்டாம் ஏனென்றால் சூரியன் குத்துக்கதிர் தெற்கு நோக்கி வந்துட்டு இருக்கு வெப்ப நீரோட்டம் தீவிரமடையும் இப்பொழுது ஆகவே தற்பொழுது வலிமையான காற்று கேரளாவில் நுழைஞ்சி வந்ததன் காரணமாக நம்ம எப்படி காஃபியெல்லாம் எல்லாம் சாப்பிடும்போது இந்த சாசல்ல ஊதி ஊதி சாப்பிடுவோம் அதே போல தான் கடல் மேற்பட்டத்தில் மேற்பரப்பில் படும் பொழுது அந்த கடலில் உள்ள வெப்பத்தை குறைத்தது தனித்தது ஆனால் இப்பொழுது ஒரு பதினைந்து நெல்களுக்கு தினங்களுக்கு வெப்பம் உயரும் காரணம் என்னென்னா காற்றே இருக்காது கடலில் மேற்பரப்பில் காற்று வேகமாக பயணிக்காது சூரியன் குத்துக்கதிர் தமிழ்நாட்டை நோக்கி வரப்போகுது தமிழ்நாடு ஆந்திரப்பிரதேசம் கேரளா கர்நாடகாவிற்கு வரக்கூடிய நாட்களில் சூரியன் குத்துக்கதிர் விழும்பொழுது அரபிக்கடலையும் வங்கக்கடலையும் தமிழ்நாட்டை ஒட்டியே அரபிக்கடலையும் சரி தமிழ்நாட்டை ஒட்டி வங்கக்கடலையும் கேரளா ஒட்டிய அரபிக்கடலையும் வெப்பம் உயர செய்யும் இதனால் கண்டிப்பாக இப்போ இருக்கிற வெப்பநிலையை உயரச் செய்யுமே தவிர இதுக்கு கீழே குறையாது இருபத்தொம்பதுனா அது முப்பதாக மாறும் இருபத்தெட்டுனா இருபத்தொம்பதாக மாறும் ஆக குறைந்தபட்சம் மினிமம் இருபத்தொம்போது இருக்குது இருபத்தி ஆறரைக்கு மேலே இருந்தாலே தாழ்வு பகுதிகள் உருவாகும் இருபத்தி எட்டு இருக்குது இருபத்தி இருக்குது அது முப்பதாக மாறும் அதே போல் வங்கக்கடலில் இருபத்தி ஒம்பது இருக்குது பெரும்பாலானதுல ஆங்காங்கே முப்பது இருக்குது ஆனால் ஏற்கனவே முப்பத்தி ஒன்று இருந்தது முப்பதாக குறைஞ்சிருக்கு ஆனால் இது சூரியன் குத்துக்கத்தில் வரும்போது வெப்பநிலையை உயர்த்தும் இப்போது கடல் நீரோட்டமும் வலிமை பெறும் தற்பொழுது நீரோட்டம் வந்து அந்தமான் கடற்பகுதிக்கு வெப்பத்தை கடத்தி கொண்டிருக்கு அதாவது நெகட்டிவ் ஐவோடியாக இருக்குது இப்போது நெகட்டிவ் ஐவோடியாலும் சொல்லும் அளவிற்கு இருக்குது அதனால் படிப்படியாக வெப்பத்தை உயர்த்தினாலும் மீண்டும் வெப்ப நீரோட்டம் திரும்பும் தமிழ்நாட்டின் கரையை நோக்கி இலங்கையை நோக்கி கண்டிப்பாக வெப்பம் உயரும் அதனால் வடகிழக்கு பருவமழை மிகச்சிறப்பாக இருக்கும் சரியான நாளில் தொடங்கும் வடகிழக்கு பருவமழை அதாவது அக்டோபர் மாதம் பதினெட்டாம் தேதி ஐபசி ஒன்றாம் தேதி சரியான நாளிலே தொடங்கி சரியான நாளிலே எப்பொழுதுமே டிசம்பர் இறுதியில் முடிவடையும் இந்த ஆண்டு ஜனவரியிலையும் தொடரும் என்பதை தெரியப்படுத்த விரும்புகிறேன் வலிமையான நிகழ்வும் உண்டு தென்சீன கடற்பகுதி இந்த வருடம் பார்த்திங்கன்னா அங்கே லானின அமைப்பு தொடருது அதனால் சிஸ்டம் அங்கேருந்து தயாரிக்கும் இடம் வலுவாக இருக்குது தயாரிக்கும் இடத்திலிருந்து வலுவான நிகழ்வுகள் வந்து கொண்டிருக்கோம் வங்கக்கடல் வந்து தீவிரமடையும் நெகட்டிவ் ஐவோடி இருக்கிறதுனால கண்டிப்பாக வ அந்தமான் கடற்பகுதிக்கு வந்தோடனே சிஸ்டம் ஸ்ட்ராங் ஆகும் அப்போ வலுவான நிகழ்வும் உண்டு சிறு நிகழ்வும் வலுவான மழை தரும் இதில் எந்த மாற்றமும் இல்லை தயவுசெய்து கொள்ள வேண்டாம் வடகிழக்கு பொறுமழை சராசரிக்கு மிகுதி நம்ம நீண்ட கால அறிக்கையில் அதான் சொல்லியிருக்கிறோம் இருபத்தைந்து சதவீத கடலோர மாவட்டங்கள் கொஞ்சம் பாதிப்பை ஏற்படுத்தும் மழைப்படிவு இருக்குது ஆனால் எழுபத்தைந்து சதவீத இடங்கள் தமிழ்நாட்டில் உள் மாவட்டங்கள்லாம் மிகச்சிறப்பான விவசாயத்துக்கு ஏற்றப்படை பற்றாக்குறை என்ற பேச்சுக்கு வழி இல்லை ஏற்கனவே நம்ம சொன்னதெல்லாம் க சரியாக நடந்து கொண்டிருக்கு ஏற்கனவே நாம் செய்த நிறைய பாடங்களை அனுபவித்து அதன் மூலம் நாம் பாடம் கட்டுறதன் மூலம் சரியாக போயிட்ருக்குது வானிலை அறிக்கை நாம் ஜனவரி மாதம் முன்கூட்டியே தொடங்கும் தென்மேற்கு பிறமடைனா முன்கூட்டியே தொடங்கியது ஜூன் மாதமே மேட்டூர் நிரம்பணுனா நிரம்பியது எல்லா ஆணையுமே ஜூன் ஜூலையிலே நிரம்பிடணும் நிரம்பிடுச்சு ஆகஸ்ட்ல கொஞ்சம் தீவிரம் குறைஞ்சிருக்கும் ஆனால் வெப்பத்தினுடைய இடிமழைப்பிடிப்பு தீவிரமடையனா அடைஞ்சிருச்சு இன்னும் ஆகஸ்ட்ல இப்போ மறுபடியும் பின்பகுதியில் தீவிரமடையன்னு சொல்லியிருக்கோம் செப்டம்பர் இரண்டாவது வாரம்னா அடிச்சு அடிச்சு சொல்லிகிட்டே இருக்கோம் செப்டம்பர் இரண்டாவது வாரத்திலிருந்து அக்டோபர் மூன்றாவது வாரம் வரைக்கும் நல்ல படிப்பு அப்படியே தலைகீழா மாறும் தென்மேற்கு பொறுமழை வடகிழக்கு பொறுமழையாக அக்டோபர் பதினெட்டாம் தேதி மாறும் தென் மாநிலங்களில் ஆகவே அது அப்படியே நல்ல மழைப்பழிவு வடகிழக்கு பொறுமழை சராசரி கூடுதான் உள் மாவட்டங்களில் குறைவு என்பதற்கு வழி இல்லை சராசரிக்கு கூடுதல் மழை தான் விவசாயத்துக்கு ஏற்ற மழை உள் மாவட்டங்களில் கடலோர மாவட்டங்கள் சராசரிக்கு கூடுதல் என்பது நீங்கள் நினைவில் கொள்ள வேண்டும் அது இருபத்தைந்து சதவீத பகுதிகளில் கொஞ்சம் அதிக மழை இருக்குது என்பதையும் தெரியப்படுத்த விரும்புகிறேன் தொடர்ந்து வானிலை ஆய்விற்குடன் இணைந்திருங்கள் வானிலை அறிந்து விவசாயம் செய்திட அன்போடு கேட்டுக்கொள்கிறேன் நன்றி